புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே தூங்கிக் கொண்டிருந்த பெண்களிடம் மர்ம நபர்கள் வீடு புகுந்து செயின் பறித்துச் சென்ற சம்பவத்தில் கொள்ளையர்களை கைது செய்ய கோரி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மருதங்கோன் விடுதி கிராமத்தில் நடந்த இந்த சம்பவத்தில் ஷீலா என்பவரின் தாலி சங்கிலியை 5 பேர் கொண்ட கும்பல் வீடு புகுந்து பறித்துச் சென்றுள்ளனர். தொடர்ந்து அதே பகுதியைச் சேர்ந்த கண்ணன் என்பவரை தாக்கி அவரது மனைவியிடமிருந்து கும்பல் நகைகளை பறித்துச் சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் இதுபோன்று தொடர் சம்பவங்கள் நடப்பதாக கூறி ஆத்திரமடைந்த கிராம மக்கள் கொள்ளையர்களை கைது செய்ய வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் சாலையில் சென்ற வாகனங்கள் அணிவகுத்து நின்று கடும் போக்குவரத்து நெரிசலானது. உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் உரிய நடவடிக்கை எடுப்பதாக பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் கிராம மக்கள் போராட்டத்தை கைவிட்டனர். தடை செய்யப்பட்ட ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீனை விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல் நகர பகுதியில் ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீன்கள் விற்பனை செய்யப்படுவதாக புகார் எழுந்தது. இதன் பேரில் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு செய்து விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த 36 கிலோ ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீன்களை பறிமுதல் செய்து குழி தோண்டி அழித்தனர். தருமபுரி, சேலம் மாவட்டங்களிலிருந்து இந்த மீன்கள் கொண்டு வரப்பட்டு நாமக்கல் பகுதியில் விற்பனை செய்யப்படுவது தெரிய வந்துள்ளது. சேலம் மாவட்டம் கொண்டலாம்பட்டியைச் சேர்ந்த திருக்குமார் பழைய சூரமங்கலம் பகுதியில் உள்ள நியாய விலை கடையில் விற்பனையாளராக பணியாற்றி வந்த நிலையில் பள்ளப்பட்டி அருகே உள்ள வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்தில் விற்பனையாகும் பணத்தை கட்டி வைத்துள்ளார். இந்த நிலையில் கூட்டுறவு விற்பனை சங்கத்தின் உள்ளே ஏலம் விடுவதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லாரியில் ஒயர் மூலம் தூக்கில் தொங்கியவாறு திருக்குமார் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து பள்ளப்பட்டி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் உடலை மீட்டு சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.